இந்திய இலங்கை கப்பல் சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பல் நேற்றைய தினம் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
41 பயணிகளுடன் குறித்த கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. காங்கேசன்துறையை வந்தடைந்த கப்பலையும் பயணிகளையும் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். சிவகங்கை என்ற பெயரில் புதிய பயணிகள் கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காலை புறப்பட்டு காங்கேசன்துறைக்கு பிற்பகல் வந்தடைந்தது. தொடர்ந்து கப்பல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டு இன்றைய தினம் காலை புறப்பட்டு பிற்பகல் நாகப்பட்டினம் துறைமுகத்தை சென்றடைந்தது. இக்கப்பல் சேவை 18ஆம் திகதியிலிருந்து நாள்தோறும் நாகப்பட்டினத்திலிருந்து காலை 8 மணிக்கும் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் 2 மணிக்கும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பூண்டுலோயா கீழ்பிரிவு தோட்டத்தில் நேற்றிரவு 8 மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளன. அது மட்டுமன்றி குறித்த தீ விபத்து காரணமாக லயன் தொகுதியில் அமைந்திருந்த 20 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த 20 குடும்பங்களைச் சேர்ந்த 70 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லை. அதனையடுத்து பூண்டுலோயா போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததுடன் சுமார் 2 மணித்தியாலங்களுக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் பூண்டுலோயா போலீசார் நுவரெலியா போலீஸ் கைரேகை அடையாள பிரிவுடன் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை புலிகள் அமைப்பினர் யுத்த காலத்தில் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை மறைத்து வைத்திருப்பதாக சந்தேகித்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியிலுள்ள தனியார் காணியில் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபனின் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை மேற்கொண்டனர். பல மணி நேரம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போதும் ஆயுதங்களோ அல்லது வேறு எதனையும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் உள்ள காட்டு யானைகள் பற்றிய கணக்கெடுப்பை இலங்கையின் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் மேற்கொள்ள உள்ளது. இதற்காக நாடு முழுவதும் 3130 கணக்கெடுப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கை துண்டிக்கப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த மாதம் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு நெடுநேர சிகிச்சையின் பின்னர் மீண்டும் கை வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளது. இந்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதோடு சிகிச்சைகள் முடிவடைந்து குறித்த நபர் வீடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் நேற்று மாலை பெய்த கடும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கொழும்பில் பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தமையினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். நாட்டில் உள்ள 4 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டிடம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் முன்கூட்டிய மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இன்று அதிகாலை 5 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி காலி, மாத்தறை, ரத்னபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.